அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு குறித்து முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி அதிகரிக்கப்படும் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜூலை ஒன்றாம் தேதி முதல் ஏழாவது ஊதிய குழு அமலுக்கு வந்துள்ள நிலையில் ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் டிஏ மூன்று சதவீதம் உயர்த்தப்படும் என கூறப்படுகிறது. இது நான்கு சதவீதமாகவும் அதிகரிக்கப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. மத்திய அரசு செப்டம்பர் மாதம் இதற்கான அறிவிப்பை வெளியிடும் என அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பணவீக்க நிலைமைகளை பொறுத்து இது மூன்று முதல் நான்கு சதவீதமாக இந்த டிஏ உயர்வு இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பரில் இந்த மூன்று சதவீதம் உயர்த்தப்படுவதால் மொத்த அகவலைப்படி ஐம்பத்தி மூன்று சதவீதத்தை எட்டும். ஆனாலும் இந்த அறிவிப்பின் போது கொரோனா காலத்தில் நிறுத்தப்பட்ட டிஏ மற்றும் டிஆர் பதினெட்டு மாத நிலுவைத் தொகையை வெளியிடுவதை குறித்து ஒன்றிய அரசு எந்த முடிவையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் நிலுவைத் தொகையை தற்போதைக்கு வெளியிட வாய்ப்பு இல்லை என்பது தெரிகிறது. அடிப்படை ஊதியத்துடன் இந்த டிஏ உயர்வு இணைக்கப்படாது. எட்டாவது ஊதிய குழு அமைக்கப்படும் வரை இந்த முறை தொடரும். ஐம்பது சதவீதத்திற்கு மேல் டிஏ உயரும் போது ஹெச்ஆர்ஏ அதாவது வீட்டு வாடகை கொடுப்பனவு போன்றவை அதிகரிக்கும். கடந்த மார்ச் மாதம் அடிப்படை சம்பளத்தில் இருந்து நான்கு சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் வரை அகவலை படியை உயர்த்தியது மத்திய அரசு. அகவலை நிவாரணம் எனப்படும் டிஆர் நான்கு சதவீதம் உயர்த்தப்பட்டது. இதனை அடுத்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், எட்டாவது ஊதிய குழுவை அமைக்க வேண்டும் என ஒன்றிய அரசு ஊழியர்கள் மற்றும் தொழிலாளர் சங்கம் கோரிக்கை விடுத்தது. ஆனால் எட்டாவது ஊதிய குழுவை அமைக்கும் திட்டம் அரசிடம் தற்போது இல்லை. ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் டிஏ மூன்று சதவீதம் அதிகரிக்கப்படும் போது அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கப்படலாம் என கருதப்படுகிறது. செப்டம்பர் மாதத்தில் உயர்த்தப்பட்ட அகவிலைப்படி விகிதங்கள் நடைமுறைக்கு வரும் என கூறப்படுகிறது. இது அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய நிவாரணம் அளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.